ஹலோ வணக்கம் மக்களே. மனசு ரொம்ப மன உளைச்சல் அதிகமா போயிட்டு இருக்கு. தெரியும் உங்களுக்கு, நேத்து இருந்தே நான் குளிக்கல. ஏன் குளிக்கல? நீங்க இதை போய் வெளியில போடணுமா? யூடியூப் எனக்கெல்லாம் கேட்பீங்க. நான் ஆல்ரெடி யூடியூப் குரூப்ல 4 வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து கோலம் போட்டுட்டு இருந்தேன். அது போட்டு மறுபடியும் உடல்நிலை சரியான அதை விட்டுட்டு நான் இப்ப வந்து எனக்கு யூடியூப் பத்தி அவ்வளவு தெரியாது. என்ன நடக்கும் யூடியூப்ல என்னன்னு எனக்கு புரியாம எங்க பொண்ணுக்கு வேண்டாம்னு சொன்னாங்க. அதையும் மீறி நான் கேட்காம நான் வந்தேன். அது வந்ததுக்கு வா வா உள்ள வா வா வாடா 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 வா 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 சாமி வாடியே வா வா உள்ள வா. பூனை குட்டி சின்னது வந்து என்னை விட்டு போட்டே இருக்க மாட்டேங்குது, கூடவே இருக்குது. காட்டினேன் பாத்தீங்களா, அந்த இதுல இருக்க மாட்டேங்குது, கூடவே இருக்கும் கத்து. இப்ப கூட பாருங்க, நான் லாக் பண்ணிட்டு வந்த உள்ள படுத்திருக்குன்ட்டு திரும்ப ஓடியாந்து என்னை வந்து கத்துது. நான் கூடவே இருக்கும், என் பேச்சு சத்தம் பக்கத்துல கேட்கணும். என் பொண்ணு கிட்ட சொன்னா நான் சொல்றேன், பிறந்த நாள் வருது நான் சொல்றேன், பூனை கூட்டிட்டு வர வேண்டாம், பூனை குட்டி கூட கூட்டிட்டு வர வேண்டாம் அப்படின்னாங்க. மனசு ரொம்ப நொந்து போகுதுங்க. நான் இதுல வந்து சொல்லி சிம்பத்தி கிரியேட் பண்ணி எல்லாம் வந்து என்கிட்ட பக்கத்தால உட்காந்துக்கிட்டோம், என் பேச்ச கேட்கட்டும் அப்படிங்கிற மைண்டில் எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. வயசானாலும் இன்னொன்னு சொல்லிட்டு பாருங்க, உடம்புல வந்து தெம்பு அந்த நான் சந்தோஷம் இருந்தா மட்டும்தான் உடம்பு வந்து ஒத்துழைக்கும். மனசு வலி இருக்கும்போது உடம்பு சத்தியமா ஒத்துழைக்காது. அந்த நிலைமையில போய்கிட்டு இருக்கிறேன். தனிமை என்பது வந்து ரொம்ப ரொம்ப கொடுமையான ஒரு இது. அந்த அந்த பொண்ணு சூர்யா வந்து நேற்று போன் பண்ணுச்சு சாயந்தரம். இந்த டைமா தான் இருக்கு, இந்த டைமா 7 மணி ஞாபகம் இல்லை பண்ணாங்க. பண்ணப்ப பேசினேன். சில இதை வந்து கேட்டுச்சு. அடுத்தவங்ககிட்ட போய் சொல்லி அதை இதையும் கேட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா, எங்களையும் கொடுக்க சொல்றாங்க, நான் என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு நான் சொன்னேன், சரிப்பா கொடுக்கறதா இருந்தா கொடுத்துக்கோ, உன் இஷ்டம், என்னை கேட்டுச்சு கொடுக்கட்டா வேண்டாமா கொடுக்கட்டா வேண்டாமான்னுச்சு. அது உன் விருப்பம் அப்படின்ட்டேன். அப்படின்னா வேண்டான்னு சொல்லுவேன்னு என்னமோ அதை வச்சு ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக பிளான் பண்ணி சொல்லிச்சு. நீ கொடுக்கறதா இருந்தா கொடுத்துக்கோ அப்படின்னு நான் அதுக்கு ஒன்றும் மறுப்பு சொல்லலை. இப்பவும் சொல்றேன், நான் அதுக்கு மறுப்பு சொல்ல மாட்டேன். ஏன்னா அதனுடைய விருப்பம். எனக்கு மனசு ரொம்ப உளைச்சலா இருந்துச்சு. அதனால மொபைல் கொடுத்ததுக்கு வந்து என்னென்னமோ பேசுது என்ன சொல்லுச்சு. அதுக்கப்புறம் வந்து சைபர் கிரைம்ல இருந்து கூப்பிட்டாங்க. சரி அந்த நம்பர் கொடு நான் பேசுறேன் அப்படின்னேன். ஃபர்ஸ்ட் ஒண்ணுமே பேசல. அதுக்கப்புறம் வந்து சரி கொடுக்குறேன் அப்படின்னுச்சு. கொடுக்கல. என்ன ஒரு டைம் பேச்சு மாத்தி மாத்தி பேசுது. சைபர் கிரைம்ல இருந்து போன் பண்ணாங்க அப்படிங்குது. அதுக்கப்புறம் வந்து நீங்க யாராருக்கோ நம்பர் கொடுத்து எவனோ போன் பண்ணி கேக்குறான், கிண்டல் அடிக்கிறான் அப்படின்னுச்சு. இது என்ன இது எனக்கு ஒண்ணுமே புரியல.
யார் யாருக்கும் நான் இருக்கு நம்பர் கொடுத்தா அந்த நம்பர் கொடுங்கிற கொடுக்க மாட்டேங்குது. அனுப்பிச்சு விட்ற வாட்ஸ்அப்ல அப்படின்னுச்சு. அனுப்பிச்சு விடல. வாடி ஃபோன் பண்ணி கேட்டேன், ஏப்பா அனுப்பிச்சு விடல அப்படின்னு. இதை இப்ப அனுப்பிச்சு விட்றேன், வேற வேலையா இருந்தேன் அப்படின்னு ஆட்டோ பேசிக்கிட்டு இருந்துன்னு சொல்லுச்சு. திரும்பவும் அதான் சொல்லுச்சு, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, என்னை பேசாம இருக்கிற என் வீட்டுல என்னை பேசாம இருக்கிறதா நான் என்ன செய்யணும் அப்படின்னுச்சு. அது வந்து பிரச்சனை வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரச்சனை வந்தப்போ அதுதான் வெளியே விட்டுச்சு. என்னை பத்தி பேச்சு சைக்கோ மாதிரி அப்படி இப்படின்ட்டு. அது போயிட்டு போறேன். திரும்ப நான் தான் வெக்கமான சூடு சொரணை இல்லாம அந்த அன்புக்காக தனியா இருக்கிறேன் பாருங்களேன், அந்த ஒரு இதுக்காக நான் திரும்பவும் அதுகிட்ட போய் விழுந்தேன். நானு மனசு ஏன் இவ்வளவு நொந்து போய் பேசுற அப்படின்னு முடியல என்னால. பாருங்க, காலையில இருந்து வீடியோவோ எதுவுமே சரியா போடல. படுத்து தூங்கிட்ட. காலையில இருந்து 11:30க்கு படுத்துட்டு 3 மணிக்கு தான் எந்திரிச்சேன். 3 மணிக்கு அது சின்ன பூனைக்குட்டி வந்து கத்திக்கிட்டே இருந்துச்சு. என்னடா கத்துன்னு வந்து பார்த்துட்டு நான் எந்திரிச்சேன். நேத்துக்கு முத நாள் செஞ்சு வச்சிருந்த சாப்பாடு, வரகரிசி சாப்பாடு பிடிச்சிக்குள்ள இருந்துச்சு கொஞ்சம். அதை எடுத்து போட்டு தயிர் ஊற்றி இப்பதான் சாப்பிட்டேன். வேற எதுவுமே இல்லை வீட்டுல. வீடியோல பாருங்க, முன்னாடியே அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க. எதுவுமே நான் சாப்பிடல. மன நிம்மதி இல்லை எனக்கு, மனசு நிம்மதி இல்லை. அந்த புள்ள என்ன சொல்லுதுன்னா, பேச்ச மாத்தி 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 பேசுது. ஃபர்ஸ்ட் சைபர் கிரைம்ல இருந்து நம்பர் போன் பண்ணாங்கன்னு சொல்லுது. தெலுங்கு நான் வந்து ஆந்திராவில் கொடுத்ததுல கம்ப்ளைண்ட் பண்ணுனா தெலுங்குல தான் பேசுவாங்க. நான் ஒரு சொல்லிட்டே வந்திருக்கிறேன், தெலுங்குல பேசுங்க, இல்ல தெலுங்கு தெரியாது இங்கிலீஷ்ல பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். சரிங்க நான் பாத்துக்கிறோம், நான் பேசிக்குவோம், நாங்க பரவாயில்ல, அதை பத்தி பிரச்சனை நாங்க பேசிக்கிறோம் அப்படின்னாங்க. கொடுத்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அது வந்து அதனுடைய பேங்க் அக்கௌண்ட் வந்து லாக் ஆயிருக்குது. சரிங்களா? எனக்கு காசு வர வேண்டியது இருக்குது. அது லாக் ஆனதுனால இது எப்படியோ அங்க இருக்கிறவங்ககிட்ட அவங்க யாரோ சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் என்னமோ சொல்லு. எங்க அண்ணன்லாம் ஒரு 3 பேர் 2 பேர் வந்து சைபர் கிரைம்ல அவங்க அண்ணாவுங்க யாரோ ஒர்க் பண்றாங்களாமா. அப்புறம் நார்மல் போலீஸ் ஒரு 2 பேர் இருக்காங்களாமா. இந்த மாதிரி 4-5 பேர் அவங்க ஃபேமிலியில ஒர்க் பண்றப்ப அது நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அதுதான் சொல்லுது. என்ன ஜிமிக்கி வாடா, அது இஷ்டத்துக்கு என்னென்னமோ பேசிட்டு உட்காந்துருக்குது. அதுக்கப்புறம் போனை தான் கொடுப்பேன் நானு, காசு கொடுக்க மாட்டேன். யூடியூப்ல நான் வேலை செஞ்சுருக்கேன், உங்களுக்கு 3 யூடியூப் சேனலுக்கு நான் வேலை செஞ்சிருக்கிறேன் அப்படிங்குது. 8 மாசம் ஒரு வருஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். யூடியூப் சேனல்ல வேலை செஞ்சிருக்கோன்ட்டு அந்த ப்ரூஃப் காட்டு எனக்கு இப்ப. சரியா? நீ 3 சேனல்ல வேலை செஞ்சிருக்கல, அந்த 3 சேனல்ல என்கிட்ட இருக்குதா இல்லையா அதை நீ காட்டு. என்ன வந்து நீ அதுக்கு செஞ்சு கொடுத்த எனக்கு?
சொல்லு. ஒரு சேனல்ல நீயா டெலீட் பண்ணி விட்ட, அது எல்லா மக்களுக்கும் தெரியும். என்ன ஒரு உயிரோட கொல்ற மாதிரி கொன்னு விட்ட. ஆனா கடவுள் உனக்கு தண்டனை கொடுக்கல, அது கொடுத்துருக்காரு, ஆனா நீ புரிஞ்சுக்கல. என்ன இன்னமும் சொல்றேன், அந்த சேனல் போச்சு. ஒரு சேனலுக்கு 3 சேனலுக்கு நீ பாக்கல. என்ன ஒரு சேனல் அதை பார்த்தா டிலீட் பண்ணிட்டேன். இந்த சேனல் கொஞ்சம் மட்டும்தான். இந்த சேனல்ல வந்து இதுக்குள்ள வந்து எனக்கு ஏதாவது அந்த எடிட்டா கிடிட்டா எதுவும் பண்ணி கொடுக்கல, எதுவும் செய்யல. ஒரு ஷார்ட் வீடியோ வாங்கினா 5000 ரூபாய்ங்களாமா. ஒரு ஷார்ட் வீடியோ வாங்கினா 5000 ரூபா. அது வந்து ஒரு ஷார்ட் வீடியோ எனக்கு கொடுத்துருக்குது, நான் டெலீட் பண்ணி விட்டுருவேன் அதை. என்ன சீ தமிழ்ல பேசுறது ஏதோ கொடுத்துருக்குது, அதை நான் டெலீட் பண்ணி விட்டுறேன், எனக்கு வேண்டாம். சேனல்ல போனாலும் பரவாயில்ல. அந்த மாதிரி மானங்கட்ட பொழப்பு, அந்த காசுக்காக அந்த இந்த பத்திலாம் எனக்கு வேண்டியது, அல்ப புத்திம்பாங்க பாருங்க, அது எனக்கு வேண்டாம். நான் பண்ண மாட்டேன் அந்த மாதிரி, எனக்கு வேண்டாம். உன்னோட இது எதுவுமே இருக்காது. நான் வந்து நீ என்னுடைய நான் மொபைல் கொடுத்துருக்கேன், அந்த மொபைலை வந்து ஓப்பன் பண்றப்ப அந்த வீடியோ நான் பண்ண மாட்டேன். ஏன்னா அதுக்கு எனக்கு ஆதாரம் வேணும்ல, நான் அதை பண்ண மாட்டேன். சரியா? பண்ணிக்கிட்டது இதெல்லாம் சொல்லிச்சு. அது சொல்றத மட்டும்தாங்க கேட்கணும்னு பாக்குது, விட்டாம பேசிக்கிட்டே இருக்குது. டேய் கொஞ்சம் புரிப்பா, கொஞ்சம் நான் சொல்றது கேளு அப்படின்னா ஆஹா அதான் பேசிக்கிட்டே இருக்குது அது பாட்டுல. என்னால முடியல அப்பா நீ அப்படின்னு கட் பண்ணிட்டேன். என்னால முடியல பேசுற பேச்சு எல்லாமே அது அது சொல்றதுதான் பண்ணணும் அப்படிங்குது. நான் ஃபர்ஸ்ட் யாரு திட்டுனாங்க லைவ்ல, நீ தானே போட்டு திட்டுன. நான் ஒரு நல்ல ஒரு இருந்து காப்பாத்தலாம்னு உங்களுக்கு சொன்னேன், நீங்க அதை புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டேன், அவன் கெடுத்துட்டானே நீ. ஒரு வயசு பிள்ளையா நானு, எனக்கு தெரியாது நீ சொல்லினா உன் வேலையை தான் அதை மட்டும் பாத்துக்கோ. சரியா? நான் வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருப்பேன். என்னுடைய காசும் போனும் நீ போன் 4 மாசம் யூஸ் பண்ணிருக்கிற பாரு, அந்த 4 மாசத்தோடைய காசும் எனக்கு வரணும். நீங்க யூஸ் பண்ணீங்க 3 மாசம் அப்படின்னு, என் காசுல வாங்கின போனா நான் யூஸ் பண்ணேன். அது கேட்கற கேள்வி பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சுன்னா கமெண்ட் போடுங்களா, வேண்டாம், அது மட்டும் பிரச்சனை இல்லை. என்னுடைய மொபைலை நான் வாங்கி யூஸ் பண்ணிட்டு அது கொடுத்தேன் நானு. அது நார்மலா இருந்திருந்தா நான் கேட்க மாட்டேன், எதுவும் கேட்க மாட்டேன், கமெண்ட் போயிருந்திருப்பேன். என்னை எப்போ அந்த லைவ்ல போட்டு 2 நாள் என்னை பயங்கரமா திட்டுச்சு பாருங்க. செருப்புல அடிப்பேன், சீவில அடிப்பேன், அது இதுன்னு என்னென்னமோ வாய்க்கு வந்ததெல்லாம் என் செருப்புக்கு சமம் என்னென்னமோ பேச. அந்த வீடியோ நீ எடுக்காட்டிங்க கூட சைபர் கிரைம்ல கொடுத்தா எடுத்து கொடுப்பாங்க. அதில் நான் பார்த்தேன், நான் கொஞ்சம் மட்டும்தான் அது போட்டதை பார்த்து, நான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கல. அடுத்த வீடியோல போடுறேன் இருங்க.